நாட்டு ரோஜா இதழ்களோட சுத்தமான தேனை கலந்து இந்த குல்கந்தை தயாரிக்கிறாங்க. இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களோட ஸ்கின்னை பளபளன்னு ஆக்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட வயிற்றுல அல்சர் பிரச்சனை மாதிரி இருந்தால் அதுக்கு இது நிரந்தர தீர்வாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இவங்க எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் போயிருந்தோம். இந்த ரோஜா குல்கந்தை தயாரிக்க கிட்டத்தட்ட 65 நாள் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுவும் மண் பாத்திரத்தில் தான் இதை ஸ்டோர் பண்ணுவாங்களாம். இதை எப்படிலாம் தயாரிக்கிறாங்க அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஒரு பூச்சி மருந்து அடிக்காத ஆர்கானிக் ரோஜா தோட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். தலைக்கு வைக்கிற பூக்கு ஆர்கானிக்கா இருந்தா என்ன, இல்லாட்டி என்னன்னு பாக்குறீங்களா? இது தலைக்கு வைக்கிறதுக்காக நம்ம இந்த பூ பறிக்கலங்க. இந்த நாட்டு ரோஜா பன்னீர் இதழ் வச்சு குல்கந்து செய்வோம். நம்ம இந்த ரோஜா தோட்டத்தெல்லாம் ரெகுலரா நம்ம வந்து பூ வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த தோட்டத்துல இருந்து பூ வாங்கிட்டு போய் இதை 2 நாள் நிழல் உலர்த்தி பண்ணுவோம். நிழல் உலர்த்தி பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரோஜா இதழ் எல்லாத்தையுமே ஒரு மண் பாத்திரத்துல போட்டு அது கூட தேன் 90% மலை தேன் ஊத்துவோம். 10% முதல் தரம் பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு ஆட் பண்ணாம இது வந்து கரெக்டான பதத்துக்கு வராது. ஆட் பண்ணி இதை முதல்ல ஒரு 30 நாளைக்கு நம்ம டெய்லி கிளறி மண் பாத்திரத்துலதான் வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த உயிர் சத்து பெருகும். மண் பாத்திரத்துல வைப்போம். அதுக்கப்புறம் 30 நாள் கழிச்சதுக்கு அப்புறமா திரும்ப நல்லா கிளறி விட்டு அது ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் அதை எடுக்கவே மாட்டோம், திறக்க மாட்டோம். அது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். 20 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம கிளறி விடுவோம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 65 நாள் ப்ராசஸ்ல ரெடி ஆகுறதா அந்த ரோஜா குல்கந்து. நம்ம ஏன் இந்த குல்கந்தை மண் பாத்திரத்துல வைக்கிறோம்னா, ஒரு பொருளோட உயிர் சத்து பெருகிட்டே இருக்கும்னா அந்த பொருளையும் உயிருள்ள ஒரு பாத்திரத்துலதான் வைக்கணும். அப்படி உயிரோட்டமான பாத்திரம் தான் மண் பாத்திரம், மண் சட்டி. இந்த மண் சட்டியில வைக்கும் போதுதான் உயிர் நல்ல நுண்ணுயிர் பெருகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம குல்கந்தை வந்து எப்போதுமே மண் பாத்திரத்துல வைப்போம். அப்பதான் இதோட மகத்துவமும் பெருகிட்டே இருக்கும். உங்களுக்கு கொடுக்கறது கண்ணாடி பாட்டில்ல கொடுப்போம். ஸோ இந்த ரோஜா குல்கந்தோட லைஃப் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்குமே நல்லா இருக்கும். இந்த குல்கந்து சாப்பிட்றதுனால என்னென்ன யூஸ் இருக்குன்னா, குல்கந்து உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, வயிற்று உள்ள இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. இப்ப மேல ஒரு புண்ணு இருக்குன்னா அதுக்கு மருந்து போட்டு ஆத்திடுவோம். இதே உள் உறுப்புகள்ல இருக்க காயத்தை நம்ம எப்படி ஆத்த முடியும்? அதுக்குதான் இந்த குல்கந்து. இந்த குல்கந்தை நீங்க ரெகுலரா இன்டேக் பண்ணும்போது பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். அண்ட் அல்சர் பிரச்சனைக்கு சிறந்த தீர்வா இருக்கும். என்ன நிறைய கஸ்டமர் வாங்கி கொடுத்த ஃபீட்பேக்கே எனக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னா. இது எடுத்துக்க முறை பார்த்தீங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்க ராவாவும் சாப்பிடலாம், இல்ல நல்ல பசும்பால், நாட்டு பசும்பால் இருந்துச்சுன்னா அதுல அடிச்சும் நீங்க குடிக்கலாம். இந்த மாதிரி இன்டேக் பண்ணும்போது ஒரு 45 to 50 60 நாள் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். நீங்க ஒரு அல்சர் பிரச்சனை இருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக சாப்பிடுறீங்கன்னா எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிட்டு தான் ரொம்பவே நல்லது. இந்த குல்கந்து உங்களுக்கு வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. All over India free shipping பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது போல நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்னோட பேர் சரஸ்வதி. நம்ம திருநெல்வேலியில தேனி பண்ணை வச்சிருக்கோம். தேனி பண்ணை வச்சு அதுல கிட்டத்தட்ட அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி முருங்கை தேன், நாவல் தேன், வேம்பு தேன் எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப தேன்ல மதிப்பு கூட்டலாம் ரோஜா குல்கந்து, அத்தி தேன், பூண்டு தேன், தேன் நெல்லி இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கா மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ரோஜா குல்கந்தும் அப்படிதான், அத்திலாம் நாட்டு அத்தி வச்சுதான் பண்றோம். பூண்டு தேனும் அப்படிதான், நாட்டு பூண்டு, இந்த மாதிரி எல்லாமே ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 10 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நம்ம ஒரு 3.5 வருஷமா இந்த தொழில்ல இருக்கிறோம்.